YogaLakshmi Properties இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Trichy யில் வயலூர் ரோடு எல்லாருக்கும் தெரியும். ஸோ வயலூர் ரோட்டில் அல்லித்துறையில் இந்த வீடு இருக்குது. புது வீடு இப்போ தான் கட்டியிருக்காங்க. ஸோ வீடு வந்து பார்த்திங்கன்னா 1010 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 900 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது இந்த வீட்டை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தான் லாபம். ஏன்னா ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து ரேட்டு Government டே ஏற்ற போகிறாங்க. இன்றைக்கி கூட தந்தி டிவியில் நியூஸ் வந்திருக்கு. ஸோ மறக்காமல் பாருங்கள் அதையும். அப்போ தான் நான் சொல்கிறது எவ்வளோ வேல்யூபிளான பாயிண்ட்டுன்னு உங்களுக்கு புரியும். ஏன்னா நீங்கள் இப்போ இன்னும் 10 நாளைக்குள்ளே வாங்குகிற, என்கிட்ட காசு இருக்குது, வீடு பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னால் இப்போ வாங்க முடியும்னா உடனே 10 நாளுக்குள்ளே தயவு செஞ்சு வாங்கிடுங்க. உங்களுக்கு தான் 5 லட்சம் லாபம் வரும். ஏன்னா ஜூன் 1ஆம் தேதி கண்டிப்பாக ரேட் ஏற்றிடுவாங்க. சாரி, ஜூன் 4ஆம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சு கண்டிப்பாக ரேட் ஏற்றுறாங்க. நியூஸ் போய் பாருங்கள். இந்த வீடை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ வீடு வந்து 2bhk, காம்பேக்டாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, 4 மெம்பர்ஸ் இருக்க ஃபேமிலிக்கு சூப்பரான வீடு. டிடிசிபி எல்லாம் அப்ரூவ்டோடு இருக்குது. பேங்க் Loan உம் போகலாம். Subscribe to.